ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGAR இன் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன, அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே, ஏன்னா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தை மாதம் பிறக்கிறது, உத்தராயண புண்ணியகாலம், பொங்கல் பண்டிகை. அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து உழவர்களினுடைய இதுவாக ப பண்ணக்கூடியது, அறுவடை நாளாக சொல்லக்கூடியது. அதாவது நார்த் இந்தியாவிலலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க, பஞ்சாப் பஞ்சாப்லெல்லாம். தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம். சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி கூறும் விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுறார். இது வந்து மார்கழி மாசத்திலிருந்து தை மாசத்திற்கு வர்றதாக சொல்கிறது, மகர மாதம் அப்படின்றதுனால. ஸோ இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், ரிச்சிகத்தில் வந்து சுக்கிர பகவானும், செவ்வாயும் புதனும் தனுசுலையும், சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தனுசுக்கு வந்துடுறார் விருச்சிகத்திலிருந்து. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம், அதாவது ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த நாலு ராசிகளும், அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த நாலு ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா முதல்ல பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்களும். இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடணும். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பொங்கல், பதினாறாம் தேதி அன்னைக்கு காணும் பொங்கல், பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம். கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது. பொங்கல் திருநாள் வந்து இந்த மூணு நாள், அதற்கப்புறம் வள்ளுவர் திருநாள், வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது.
இருபதாம் தேதி அன்னைக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது. அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா, கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்திக்காக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள். எதிராளிகள் அற்ற நிலை, பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஏகாதசி, அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உண் உண்ணாவிரதம், அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும், கார்த்தாலேருந்து பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாம இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால தான் வந்து சாப்பிட்ணும். சீனியர் சிட்டிசன்ஸ் வாளுக்கெல்லாம் வந்து senior citizens, pregnant womens, children இவாளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேனா, சந்திராஷ்டம நாட் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்குறோமேனா, கடக ராசிக்கு சந்திராஷ்டமம், சிம்ம ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் இருக்குது. சரி, இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது. பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்கப்பானை எப்போ வைக்கிறது சார்? அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது. பொதுவாகவே சந்திரஹோரை, குரு ஹோரை, சுக்கிரஹோரைகளில் வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம். சந்திரஹோரை இந்த மா இந்த பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமையில் பிறக்கிறதுனால முதல் ஹோரை, அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திரஹோரைன்னு சொல்கிறோம். கார்த்தால ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது. ஏ ஏன்னா ஏழரை ஒம்பது ராகுகாலம் வந்துடுறது. அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஆறே முக்கால்லேருந்து ஏழே கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது. இது வந்து சந்திரஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம். சரி, அது முடியல, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்தது குரு ஹோரை. குரு ஹோரை பார்த்தோம்னா எட்டுலேருந்து ஒம்பது தான் இருக்குது. ராகுகாலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. அதனால் வந்து ராகுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு பிறகு சுக்கிரனுடைய ஹோரை பதினொன்றுலேருந்து பன்னெண்டில் வரும். அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். அதனால் பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்று பதினொன்றரை மணிக்குள்ளே வைக்கணும். இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதையும் சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதில் என்ன சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தியா, பாத சந்தியா, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்திலேயே தனக்காரகன் இருந்து தனக்கார தனஸ்தான அதிபதியோட பரிவர்த்தனை பெற்று பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி வேறு ஆரம்பிச்சிடுது. அதனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதும் சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். ராகு பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று தொய்வு இருந்தாலும் எல்லா விதமான விஷயங்களையும் புதிதாக நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீர்களானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த தொழிலை அடையக்கூடிய, நினைத்த வெற்றியை அடையக்கூடிய, தொழிலில் வெற்றியை அடையக்கூடிய நா வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினாறாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு சிறு சிறு செலவுகள் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற செலவுகள், அதாவது என்ஜாய் பண்ணக்கூடிய, அதாவது ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணக்கூடிய, நீங்கள் குழந்தைகளோடு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அதாவது இதன் மூலியமாக தேவையற்ற செலவுன்னு சொல்லக்கூடியது, அது வந்து தேவையான செலவுகள் மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்குன்னு குழந்தைகளோடு வந்து போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸல் ரிலீவராக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அது வந்து பதினாறாம் தேதி கார்த்தாலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு பேச்சில் வந்து நல்ல ஒரு இனிமை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் உங்களுடைய வார்த்தையை நிச்சயமாக கேட்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கு சந்திர பகவான் போய் உச்சமடைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போய் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். அது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால நிச்சயமாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை வந்து ரெகுலராக போய் வார வாரம் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியும் ஆரம்பிச்சுடுத்து. அதனால் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் விநாயகரை வழிபட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர முடிஞ்சதுன்னா சுசீந்திரம் போயிட்டு வாங்கோ. அங்கே சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் ஒரு தரமாவது சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.